சரி, புடப்பெல்லாம் தெரியாது, உள்ளே அப்படியே அட்டாச் ஆகிருக்கும்.
ஓ இரு, ஏண்டி ஏண்டி இருடி முதல்ல, ஏன் படப்படன்னு பேசிட்டே போவேன்.
இதே தான் ஆம்பளைக்கு கண்டுபிடிக்கலப்பா. ஏன் கண்டுபிடிக்கலன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு.
முண்டை எங்கள்ட கேள்வி நாதாரி முண்டை, உனக்கு
ஆமா, உங்க எலக்ட்ரிஷியன் மட்டும் தான் கண்டுபிடிச்சாரா?
அப்படியா?
என்னடி மயிரா தெரியும்?
நாங்களும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இது செட் ஆகுமான்னு பாரு.
இது வந்து பாவாடையை தூக்கிரும் மாமா. அப்புறம் மேற்கொண்டு ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டுருவாங்க. ஆமா, இந்த முட்டிக்கு இந்த முந்தாங்கி சொருகிறதுக்கும் இடையில கப்ளிங் வச்சு சின்ன அப்டர் பேன் மாதிரி வச்சிடணும்.
வேணா இதை வச்சுக்கோ மாதிரி.
வேணாம் மாமா, அது வேணாம், அது வேணாம், அது ஆகி கர்மம்.
ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. நான் இருக்கும் போது பயம் எதற்கு, என் நாட்டமெல்லாம் உன் மீது இருக்கு. ஆணைக்கும் கூட அடிச்சிருக்கும், இதை அறிந்தும் ஏனோ வீண் இருக்கு. பக்கத்திலே கன்னி பெண் கண் பார்வை போடுது சுருக்கு.
பக்கத்திலே கன்னி பெண் இருக்கு. தடுக்க
நெஞ்சோ என்ன வைக்கும் தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம உள்ளுக்குள்ள மாமையவே பக்கத்துல மகிழுதான்.
வெக்கத்தில வெக்கத்தில
மழை பெஞ்ச காலம் தலை நெஞ்ச கோலம்.
அம்மா அம்மா ஏய் அம்மா ஏய் அம்மா அம்மா அம்மா.
நான் சின்னராணி தவத்தமே நீ அடியா சில்லு. உம்மா, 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 உம்மா. இங்க
நான் சின்ன ராணி சமத்தமேனி, என் கண்ண தொட்டா சிலந்தனுக்கு அவங்க மேனி.
நான் சின்னராணி தவத்தமே நீ தொட்டுப்பட்டா சில சிலக்கிற உங்க மேனி.
சந்தல பொந்தல பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சக்காதே. நான் சின்ன ராணி சமத்தமேனி, என் கண்ண தொட்டா சிலந்தனுக்கு அவங்க மேனி.
சின்னராணி தவத்தமே நீ தொட்டுப்பட்டா சில சிலக்கிற உங்க மேனி.
ஊர மயக்குமே உலக மயக்குமே, ஆடி பாடி ஆட இழுத்து மனச கலக்குமே.
ஆஹா ஓஹோ
ஊர மயக்குமே உலக மயக்குமே, ஆடி பாடி ஆட இழுத்து மனச கலக்குமே.
ஆஹா ஓஹோ.
அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்ன ராணி சமத்தமே, என் கண்ண தொட்டா
நான் சின்னராணி சபத்தமே நீ தொட்டுப்பட்டா சில சிலக்கிற உங்க மேனி.
ஏய் ஆஹா ஓஹோ
வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கிறேன்.
ஏ வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்திடாம அட்டை தைக்கல.
ஐயோ அம்மா, அடியாடி மடி மேலே பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க.
ஓஹோ
அடியாடி மடி மேலே பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சதிராட்ட. நான் சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலத்தனைக்கு வங்கமேனி. சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலத்தனைக்கு வங்கமேனி. சின்ன ராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலத்தனைக்கு வங்கமேனி.
ஐயோ ஐயோ மாமா, நீங்களும் தான் தூளை கிளப்புறீங்க.
அடியே ஜில்லு, அடி தூள் கிளப்புற. அதெல்லாம் இருக்கட்டும்.
நல்லா இருக்கீங்களா மாமா?
அடியே ஜில்லு, சத்தியமா சொல்றேன்டி, நம்ம சாமி மேல சத்தியமா சொல்றேன்.
சொல்லுங்க மாமா. என்ன? என்னன்னு?
நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
பொம்பளை பொறுக்கி.
ஏய் மூஞ்சி மோர கடை பாரு, ஊர்ல அப்புறம் என்ன என்ன நினைப்பாங்க? அதை சொல்லடி. போறப்ப வாரப்ப அப்படி அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்திருந்தாலும் இன்னைக்கு தான் நம்ம ஒரு மேடையில நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பார்க்கிறேன்.
ஓ, போறப்ப வரப்ப. எப்படி மாமா?
நெஞ்செல்லாம் மசுறு முளைச்ச பொம்பளைய பார்க்கிறேன்.
எங்க ஆமா இருக்கு
5-6 மசுரை பிடிச்சு விட்டேன் மாமா. மாமா
என்ன செல்லம்?
எனக்கு நெஞ்சில மசுர் இருக்குன்னு தானே சொல்றேன்.
ஆமா.
ஏன் மாமா?
என்னடா?
எனக்கு நெஞ்சிலேயே இவ்வளவு மசுர் இருக்கே. ஆணி 30 விரதத்தை முறிக்கிறேன். ஆமா, வரும்போது ஏதாவது எடுத்துட்டு வாங்க மாமா.
என்ன வேணும்?
சட்டையை எடுத்துட்டு வந்துடாதீங்க, மாட்ட முடியாது. சட்டி வாங்கிட்டு வாங்க. நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன் இருக்கேன்.
ஆம்பளையாவும் பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
சரி.
பெண்ணா பிறக்கிறது இந்த உலகத்துல மிகப்பெரிய பாவம் தெரியுமா?
அம்மா அம்மா அம்மா.
எவ்வளவு சிரமம் தெரியுமா? அதுவும் இந்த சித்திரை மாதம் வைகாசி மாதம் வெயில் காலத்துல இந்த பெண்ணா பிறந்து வாழ்றது அவ்வளவு ஒரு கொடுமை.
ஐயோ.
பெண்ணா பிறந்தோம்னாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு. ஆம்பளையா பிறந்தா எந்த கரைச்சலும் இல்லை. 4 முழம் வேட்டியை கட்டிக்கிட்டு நம்ம வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை நம்ம வாட்டுக்கு தெரிஞ்சிடலாம். பெண்ணா பிறக்கிறது எவ்வளவு சிரமம் தெரியுமா?
ஐய,
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன்.
என்ன சொல்ற?
வயர்மேன்.
போலில் ஏறுவார். வீட்டில் வயரிங்லாம் நல்லா பண்ணுவார். அவர் காதல் பண்ணும்போது அவர்கிட்ட போய் ஒரு யோசனை கேட்டேன். அவர் ஒரு யோசனை சொன்னார். அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமாம், என்னை போல் பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் நீங்கள் இந்த ஆப்பரை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். ஆமாம், இந்த ஆணி 30 கிலோ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸு 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அப்படி என்ன ஆஃபர் அது?
ஆணி 30 தாண்டிருச்சுன்னா, ஆடி 1 பறந்துருச்சுன்னா ஒரு பீஸு 2500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஏண்டி ஜில்லு, இந்த ஆஃபர் யாரு, ஆண்களுக்கா பெண்களுக்கா?
ஆமாம்மா, பெண்களுக்கு தான் அந்த ஆப்பர்.
பெண்களுக்கு மட்டுமே இந்த ஆஃபர்.
இன்னும் ஆம்பளைக்கு இன்னும் கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்கல.
ஆமாம், அந்த எலக்ட்ரிஷியன் மாமாட்ட போய் நான் கேட்டேன்.
சரி.
அவர் சொன்னார், நீங்கள் பெண்கள் யாரும் கடவதிக்கெல்லாம் தேடி போய் வாங்க தேவையில்லை.
ஓஹோ,
ஆமாம், டோர் டெலிவரி ஃப்ரீ தான்.
Door delivery free.
ஆமாம், நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருந்தீங்கன்னா போதும், அந்த பர்ச்சேஸை நீங்கள் பண்ணிடலாம்.
ஓஹோ,
ஆமாம், நேராக என்ன பண்ணுறீங்க, கூகுளில் போயிடாதீங்க, முண்டை முண்டமாக கிளம்புதுன்றாங்க.
ஆ, கூவல்லையா?
ஆமாம், குரோமில் போங்க, அது ரொம்ப நாசுக்காக இருக்கான். குரோமில் போய் என்ன பண்ணுறீங்க, நான் சொல்லக்கூடிய வெப்சைட்டை மட்டும் கிளிக் பண்ணீங்கன்னா டைரெக்டாகவே அது உள்ள லிங்க் போயிடும்.
சரி, அப்படி என்னது?
www.com XXX 97 87 19 47 சொல்லி
ஏய் ஏய் ஏய்.
ஏய் ஏண்டி பேச்சு வாக்குல ஓ நம்பர் சொல்லிக்கிட்டு இருக்கியேடி.
அது மெயில் ஐடி அதில் சொல்லிட்டாங்கப்பா. ஆமாம் ஆமாம், 97 87 19 47 www.com XXX. அதில் போய் இந்த நம்பரை வெப்சைட்டில் அடிச்சிங்கன்னா நேரடியாகவே உள்ளே போயிடுது. ஆமாம், இந்த ஆணி 30க்குள்ளதான் இந்த ஆப்பரு. அந்த எலக்ட்ரிஷியன் மாமாட்ட போய் நான் கேட்டேன். அவர் அந்த யோசனை சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த இருக்கு வருவே, இந்த முட்டி இருக்கா, இந்த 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 முட்டிக்கு நேரம் ஒரு பெல்ட் மாதிரி இப்படி புட்டை பண்ணிக்கிறேன்.
ஆமா.
காலை பார்க்காத காவாலி பயல.
ஆஹா, சரி.
ஆமாம், அதுக்கு மேலே தூக்க மாட்டேன். ஆமாம், இந்த முட்டிக்கு நேரம் ஒரு பெல்ட் மாதிரி இப்படி பிட்ட பண்ணிக்கிறேன்.
ஆ,
பிட்ட பண்ணிட்டு இங்கேருந்து உனக்கு வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
மேலே வந்துடும்.
வயர் கனெக்ஷனை கொடுத்து இந்த முந்தாங்கி சொருவும் பாரு, இந்த முந்தாங்கி சொருகும் பாரு, இந்த முந்தாங்கி சொருகிற லக்கில் சின்ன சின்ன சுவிட்சு மாதிரி இங்கே பிட்ட பண்ணிடணும்.
ஆ, சரி.
ஆமாம், சுவிட்சு சின்னதாக இருக்கணும்.
ஓ,
இந்த முட்டிக்கு இந்த சுவிட்சுக்கு இடையில ஒரு கப்ளிங் மாதிரி பிட்ட பண்ணிடணும்.
ஆ
கப்ளிங் பண்ணி சின்ன அடாப்டர் பேன் மாதிரி இங்கே மாட்டிக்கிறணும். இந்த பாருங்க, நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. மேலநெட்டூர்லேருந்து மானாமர சந்தைக்கு போனாலும் சரி, பரமக்குடி ஜவுளிக்கு போன கடைக்கு போனாலும் சரி, சேலை கட்டினாலும் சரி, பாவாடை கட்டினாலும் சரி, புடப்பெல்லாம் தெரியாது, உள்ளே அப்படியே அட்டாச் ஆகிருக்கும்.
ஆ ஆ, ஓ, இரு ஏண்டி ஏண்டி இருடி முதல்ல, ஏன் படப்படன்னு பேசிட்டே போவேன்.
இதே தான் ஆம்பளைக்கு கண்டுபிடிக்கலப்பா. ஏன் கண்டுபிடிக்கலன்னா அதில் ஒரு காரணம் இருக்கு.
முண்டை எங்கட கேள்றி நாதாரி முண்டை, உனக்கு
ஆமா, உங்க எலக்ட்ரிஷியன் மட்டும் தான் கண்டுபிடிச்சாரா?
அப்படியா?
என்னடி மயிரா தெரியும்?
நாங்களும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இது செட் ஆகுமான்னு பாரு.
இது வந்து பாவாடையை தூக்கிரும் மாமா. அப்புறம் மேற்கொண்டு ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சு வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டுருவாங்க. ஆமாம், இந்த முட்டிக்கு இந்த முந்தாங்கி சொருகிறதுக்கும் இடையில கப்ளிங் வச்சு சின்ன அப்டர் பேன் மாதிரி வச்சிடணும்.
வேணா இதை வச்சுக்கோ மாதிரி.
வேணாம் மாமா, அது வேணாம், அது வேணாம், அது ஆகி கருமா. ஆமாம், எங்கேயாவது சந்தைக்கு போனாலும் சரி, கல்யாணத்துக்கு போனாலும் சரி, வேர்த்துச்சுன்னா கசகசன்னு வேர்த்துச்சுன்னா யாருக்கிட்டுமே நீங்கள் சொல்ல வேணாம், கூச்சப்பட வேணாம்.
ஆ,
அந்த பேனை போடுங்க, மயிரை பிடுங்குங்க, கரண்ட் இல்லை அப்படின்னு கேட்பாங்க. இது தேவை மயிரா? நம்ம வாட்டுக்கு என்ன பண்ணுறோம், அப்படியே டீசெண்டாக அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கும்போது இந்த சுவிட்சை அப்படியே முந்தாங்கி சொருகிற மாதிரி சொல்லுடி, என்னடி பண்ணுறேன், நல்லா இருக்கியா, டப்புன்னு சுவிட்சை போட்ட மக்கள் இங்கே பர்றன்னு அடி.
அப்படி. ஆ,
போதும் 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 போதும். கூசுது கூசுது, லூசு முண்டை கூசுது. ஆமா, அது எவ்வளவு கூலிங்கா இருக்குன்னு தெரியுமா? ஆமா, இதை யாரும் ஆப்பரில் நீங்க பயன்படுத்த நினைச்சீங்கன்னா நான் சொல்லக்கூடிய வெப்சைட்ல போங்க. ஆமா, அதனால நாங்க இன்னைக்கு போறோம். இதுக்கு போறோம் மாமா.
எதுக்கு?
காவலுக்கு போறோம். ஆமா, நான் மட்டுமா போறேன்? இடத்துக்கு தலைவி அம்மா வந்திருக்காங்களா? அதுக்கடுத்து என் தோழி, ஒரு தோழி சீத்தை கொஞ்சம் பாச்சால குஞ்சு ஒருத்தி வந்திருக்கா. ஆமா, அவ என்னன்னு தெரியல, குண்டிய குண்டிய இப்படி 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 ஆட்டுறா. நானும் பின்னாடி நின்று குண்டியை பார்த்துப்படுவோம் பார்த்துப்படுவோம்னு நினைக்கிறேன்.
ஏண்டி?
குண்டி மட்டுப்படலப்பா.
அடியே இல்லாமே இந்த ஆட்ட ஆட்டுறாளே.
இருந்துச்சுன்னா ஐயோ அப்போ புதுக்கோட்டை சங்கம் ரெண்டா போயிடும்.
ஏ அப்பே எங்க நீ திரும்ப பாப்பான்.
எத்த தண்டி.
1 1 10 கிலோ மொத்தம் 20 கிலோ.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். உன் கண்ணு மட்டுப்பட்டு அது சவன்னு கொடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு முதவி. இவளை பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது.
என்ன விஷயம்?
கம்மா கரைக்கு போனேன்னா கம்மா வத்தி போக்கு கிடக்கும் போது அதுல ஒரு பறவை ஒன்று தெரியும் உள்ள. இந்த இப்படியே அந்த பறவை பேரு உள்ள.
எப்படி எப்படி பாக்க, எப்படி பாக்க?
இப்படி குண்டிய அந்த பறவையும் இவளும் ஒண்ணுடா. ஒருவேளை போன ஜென்மத்துல அந்த பறவைக்கு பிறந்திருப்பா போல. எடுபட்ட சரிக்கு குண்டி எத்த தண்டி கொட்டாச்சி கூட தண்டியா இருக்க மாட்டா சண்டாளங்க. எப்பா நான் ஆசைப்பட்டு வந்தது வேற. இன்னைக்கு தாண்டா அவளை முத முத சந்திக்கிறேன். நான் என்னென்னமோ கற்பனை பண்ணி வச்சிருந்தேன்டா அவளை. நாடகம்லாம் கொடுத்துருக்கேன்டா அந்த ஆளு இவளுக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி இருக்கட்டும்.
எப்போ கொடுக்குற மாதிரி அந்த பிள்ளைங்க கொடுத்துரு.
இன்னொரு விஷயம், குண்டி ஒரு தொலை கட்டினா குடும்பத்துக்காகாது.
ஆமாம், வத்தி போய் தானே இருக்கு.
இவளுக்கு பாவம் நல்லா இருக்குப்பா. சரி இருக்கட்டும், அவளை கூப்பிடுவான். அடியா ஆர்த்தி ஆர்த்தி ஆர்த்தி,
கொழுந்து அடி அடி கொழுந்து.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
ஏண்டி
ஓஹோ
என்னடி?
காவலுக்கு போறமாம்ல?
ஓஹோ
ஏண்டி காவலுக்கு போறமாம்ல?
ஓஹோ.
ஆமா.
சரி காவலுக்கு போறமே, உனக்கு பயமா இல்லையா?
ம். இல்லடி.
பழகுன முண்டையா இருப்பா போல.
ஏன் இந்தாடி.
அடியே, யாரா இருந்தாலும் முத முத போகும்போது பயமாத்தான் இருக்கும்.
அடி கிறுக்கி.
ஒரு தடவை மட்டும் போயிட்டோம்ச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது.
ம். ஏண்டி
இந்த காலு கையில புண்ணு வந்துச்சுன்னா ஜலம் நீர் கோர்த்துக்கிட்டு சுப்பு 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 சுப்புன்னு தெறிக்க பாரு.
சுப்பு சுப்புன்னு மாதிரிக்கும்.
அப்படித்தான் தெறிக்கும். உனக்கு இன்னும் புண்ணு வரலன்னு நினைக்கிறேன். அது மாதிரி தெறிக்க ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் வாங்காத செருப்படி போகாத விளக்க மத்தடி எல்லாம் வாங்குற மாதிரி இருக்கு.
அப்ப நீ ரொம்ப வாங்கியிருக்க போல இருக்கு.
அப்புறம் ராத்திரி படுக்கும் போது கவுட்டுக்குள்ள தலைவணியை வச்சே தூங்குற மாதிரி இருக்கும். அம்மா வராங்களா? அம்மாவை கூட்டிட்டு வருமா?
சரி சரி.
அம்மா ஓடியாங்க பாய். வண்டு பல ரகம்டா.
பக்கத்திலே கண்ணி பெண் இருக்கு, கண் பார்வை போடு.
சுருக்கு கண் பார்வை போடுதே.
உனக்கு
பாதையிலே ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. பாதையிலே ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. நான் இருக்கும் போது பயம் எதற்கு, என் நாட்டம் எல்லாம் உன் மீது இருக்கு. ஆணைக்கும் கூட அடிச்சிருக்கும், இதை அறிந்தும் ஏனோ வீண் இருக்கு. பக்கத்திலே கண்ணி பெண் கண் பார்வை போடுது சுருக்கு.
பக்கத்திலே கன்னி பெண் இருக்கு.
நெஞ்சினிலே இவன், நெஞ்சினிலே இவன்,
என்னம்மா நெஞ்சில ஒண்ணும் இல்லையா?
அம்மா ஓ நெஞ்ச கேக்குறாங்கடி.
நெஞ்சினில் அம்மா நெஞ்சினிலே ரெண்டு பந்து இருக்கு.
நெஞ்சினிலே மறந்துட்டனே
எங்க தூக்கி போடு.
எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணுடி, இங்க ஒண்ணு.
ஐயா ஏய்
பாத்தியா? அதான் எனக்கு பாட்டே வரல.
அப்பா அப்பா தொய்வல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுடா.
ஏய் இப்பதாண்டி நல்லா இருக்கு.
இப்ப மறுமட்டின்னு இருக்கப்பா, கொண்டாங்கப்பா.
போடுங்க தான்.
ஆண்டி லூசு முண்டை என்னடி இவ்வளவு?
நெஞ்சிலே ரெண்டு பந்து இருக்கு.
நெஞ்சினிலே ஒரு நினைவு இருக்கு, வரும் நேசத்தினால் மனம் நிறைஞ்சிருக்கு. நிம்மதியாய் நாம வாழ்வதற்கு நல்ல நேரமும் இடமும் கிடைச்சிருக்கு.
நிம்மதியா நம்ம வாழ்வதற்கு நல்ல நேரமும் நினைச்சிருக்கு.
எங்கும் இன்பம் நிறைந்திருக்கு, அதில் இரு மனம் ஒன்றாய் கலந்திருக்கு. பக்கத்திலே கண்ணி பெண் கண் பார்வை போடுது சுருக்கு.
பெண் இருக்கு.
லா, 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 லா. ஓ மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
ஏற்கனவே மங்களம் குண்டாத்தாமா இருக்கு.
நல்லா இருக்கீங்களாமா?
ஆமா நல்லா இருக்காம்மா, சவிக்கம்மா.
சௌக்கியமா இருக்கீங்களா?
மங்களம் உண்டாகட்டும். நீங்க அவ மங்களம் குண்டா இருக்குன்றா.
இருக்கட்டும், உனக்காண்டி தான் குண்டாகட்டும். ஆமா ஆமா, ஆரோக்கியம் இல்லம்மா, என்னை விட்டுட்டு போயிட்டு ஐடோட்ட முண்டை.
ஏண்டி தோழி, ஆரோக்கியத்தோட இருக்கியா? ஏய் என்ன சொல்ற?
இப்ப சிப்பையா கூட இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், கை கால் ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தோட இருக்கியான்னு கேக்குறேன்.
நான் அந்த ஆரோக்கியத்தை நினைக்கலம்மா.
வேற எந்த ஆரோக்கியம்?
உடம்புலாம் நல்லா ஆரோக்கியமா தான் இருக்கு. ஆரோக்கியம் நம்பிதான் ஏன் இது பூரா போச்சு.
நீ ஆரோக்கியத்தோட இரு, இல்ல சோசோ போட இரு, எங்கூட ஒரு பக்கம் இருந்தா சரிதான், நல்லா இருந்தா சரிதான்.
சரிம்மா. ஆமா இல்லம்மா, பெர்னான்ஸா கூப்பிட்டேன், நான் போகல.
எதுக்கு சரி, அப்பா பாத்தீங்களா?
பார்த்தம்மா.
அப்பா என்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார்.
என்னம்மா?
அம்மா நீ காவலுக்கு போகணும் அப்படின்னாரு.
போங்கம்மா.
எனக்கு ஒரே பயம்.
என்ன அப்படி சொல்றீங்க?
காடு அப்படின்ற பொழுது பெரிய பெரிய மிருகங்கள்லாம் இருக்கும்.
அம்மாடி,
சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, யானை இருக்குமா, கரடி இருக்குமா, சிறுத்தை இருக்குமா?
புலி இருக்குமா, கரடி இருக்குமா, யானை இருக்குமா, இப்படி இருக்குமா, சிறுத்தை இருக்குமா? இவளுக்கும் அப்படித்தாம்மா பயப்படுறா. திக்கு திக்குன்னு அடிக்குதான் நெஞ்சில. எங்கடி?
ஆனா நம்ம எதுக்கும் பயப்படக்கூடாது.
ஆஹா ஆ ஆமா.
இங்க பாரு, எதுக்கும் பயப்படக்கூடாது. சிங்கம் வருதுன்னு வை, என்ன செய்யணும்?
ஆ அக்கா மகளை புரடியிலே அடிச்சிடணும்,
சிங்கத்தை அசிங்கப்படுத்தணும்.
அசிங்கப்படுத்திடணும்.
கரடி வருதுன்னு வச்சுக்க, என்ன பண்ணணும்?
அதை புரடியில் அடிச்சிடணும், புரடியில் அடிச்சிடணும்.
ஒரு சிறுத்தை வருதுன்னு வச்சுக்க, என்ன பண்ணணும்?
அக்கா மகளா என்ன பண்ணணும்? அக்கா மகளை தீ எடுத்து காட்டணும்.
ஏய், புளிய எப்படி விரட்டுவ?
ஓ, சிறுத்தை வந்துச்சுன்னா பாஞ்சு வாயை பிடிச்சி கிழிச்சிடணும். ம், புளிய தீயை காட்டி விரட்டணும்.
புளிய எப்படி விரட்டுவ?
புலி. ம் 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 ஆமாம்மா, புலிக்கு தீயை பார்த்தாவே பயம்.
ஏய், தீய பார்த்தா ஓடிடுமா அது?
ஓ அப்போ
ஏண்டி ஒரு பிளாஷ்பேக் ஒன்று நடந்துச்சு, அதை சொல்லடி முதல்ல.
ஆ வீட்டை கழட்டுறது.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா சொன்ன மாதிரி ஆமா ஆமா அது தெரியும்.
ஆ ஆ ஏ ஐயோ, ரெண்டு ஐயே, நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் ரெண்டு குடும்ப வீடு கட்டி கொடுத்துட்டாரு.
அடடா, இங்க பாரு,
நல்ல வேலைக்கு பூரா
எவ்வளவு அழகா இருக்கு பத்தியா? இப்படி ஒரு அமைப்பான இடத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லடி.
பூரா குச்சா இருந்தது பூரா அன்னைக்கு ஓட்டு வீடு ஆகி போச்சு.
அப்பா நம்மளுக்கு காட்டுக்குள்ள வீடெல்லாம் கட்டி வச்சிருக்காரு.
இன்னி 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 சோத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ள குப்புற கடிச்சு படுத்துக்கிற வேண்டியது.
அடியே, நான் கூட காடுன்னு சொன்ன உடனே பயமா இருந்துச்சுல, ஆனா வீடெல்லாம் இருக்கு பத்தியா நம்ம தங்கிக்கிறதுக்காக.
அடே அப்பா, அம்மா ஒரே ஒரு ஏசி மட்டும் புட்ட பண்ணிட்டோம்னா குழு குழுன்னு படுக்கலாம்.
இங்க பாரு, அந்த பெரிய வீட்டை என் பேர்ல எழுதி வச்சிருவாரு அப்பா.
ம் அம்மா, அந்த சின்ன விட எனக்கு கொடுத்துருங்கம்மா. ஆமாம்மா. ஆ, நான் போகும்போது நீ எதுக்கு வர்ற?
இப்படிப்பட்ட அற்புதமான இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பா வர்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அடுத்துறேன்.
ஏன்னா நம்ம மனசு எப்படிலாம் இருந்தால் சந்தோஷப்படும் அப்படிங்கிற அப்பா நன்றாக புரிந்து கொண்டு இந்திரமைத்த நந்தவனம் போல் அழகாக அம்சமாக அமைப்பாக ரொம்ப அழகா அகலமா உயரமா எவ்வளவு சிறப்பா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பத்தியா?
ஆஹா, அகலமா எப்படி இருக்கு. புறாலாம் விட்டுருக்காரு பாருங்க, 3 புறா.
இந்த இடத்தை எப்படி வர்ணிக்கிறது?
ம்
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமையிவ பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மாமையிவ பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மழை பெஞ்ச காலம் தலை நனைஞ்ச போனோம் எம்மம்மா எம்மம்மா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம
மாமா மக பக்கத்தில, மாமா மக எம்மா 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 வீட்டுக்குள்ள
நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு, நந்தவானோ
அந்த வானம் நனைஞ்சு போச்சு.
இந்த மான் கரைஞ்சு போச்சு, உனக்கு இருக்கி கிட்டவாகேண்டி ஒன்னு தாயேண்டி வேணா வேணா கிட்ட வர வேணா, ஏனா ஏனா எங்கி போக வேணா, அச்சோ வந்து தடுக்கும் மிச்சம் என்ன வைக்கும். தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள மாமையுவே பக்கத்துல மகிழுதான் மழை பெஞ்சு காணோம் தலை நெஞ்ச கோலம்.
அம்மா அம்மா ஏ அம்மா ஏ அம்மா அம்மா அம்மா
அர்த்த ஜாம நேரத்தில் யாரும் இல்ல கூட்டுக்குள்ள, அர்த்த ஜாம நேரத்தில் யாரும் இல்ல கூட்டுக்குள்ள, துணைக்கு இருக்கே கெட்டவாயேண்டி, துணிஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி. வேணா வேணா கிட்ட வர வேணா, வேணா ஏனா எங்கி போக வேணா, மைனா ஏ மைனா போனா துள்ளி போனா. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள மாமையுவே பக்கத்துல மகிழுதான் வெக்கத்துல, மாமையுவே பக்கத்துல மகிழுதான் வெக்கத்துல. மழை வேஞ்ச காணோம் தலை நெஞ்ச கோலம். எம்மம்மா
ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா.
ஆலோலம் சோ ஆடிப்படை விளையாடி கூட்டு காவலி பார்க்க மறந்து விட்டோம்.
பாடம் வந்துருச்சுமா?
நிறைய பாடலாம், விளையாடலாம், இடத்த வர்ணிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா காலதாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு.
வண்டு ஊரம் பாவாடைக்குள்ள ஏறுது, வண்டு ஊரம் ஏறுது பாவாடைக்குள்ள முச்சு முச்சுன்னு ஏறுது.
அதனால ஏய், இது அறிவு கெட்டவனே. பெண்கள்லாம் எப்படி உட்கார்ந்துருக்காங்க, நீ என்ன ஒரு அடக்கம் ஒடுக்கன்றதே இல்லையா உங்ககிட்ட?
இந்த அம்மா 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 வருஷம் அடியே தண்டுராணி வண்டெல்லாம் என்ன பண்ணுது?
மாமா வண்டு உள்ள ஓது மாமா.
நான் என்ன சொல்லேன்னா, எது எதெல்லாம் நம்மளுக்கு இம்சையாக இருக்கோ அதெல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிருங்கிறேன்.
ஆ ஆ கழட்டினா முண்டமா இருக்குமே, இல்லையே விளக்கு மாதிரி பிஞ்சு வருமே.
நல்லா இருக்குமே.
பறவை விரட்டலாமா?
வரட்டுங்கம்மா வரட்டுங்கம்மா.
நான் பறவை விரட்டுறேன், நீ இந்த பிள்ளைய விரட்டிக்கிட்டு இருக்கிய, என்ன விஷயம்?
நாங்க ரெண்டு பேரும் அக்கா மக்கா இருக்கணுமா, பாவம் போயிட்டு போறான்.
ஆ இங்க பாரு, ரொம்ப நெருங்கி போகாத, அப்புறம் நீ கொலை கேஸ்ல உள்ள போயிருவ.
ஒரு கம்பெனி தானே. சரி சரிம்மா சரிம்மா.
ரெண்டரை ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம் கள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம் கள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம் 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 அழகான பட்சிகள் ஆலோலம். பறவையினும் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ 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 பறவையினும் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
மேல என்ன
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க பாசை, நீங்கள் ஆரவாரம் செய்வது.
ஆரவாரம் செய்ய வேணும் உங்க வாசையா.
சோ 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 சோ.
ஓ
இந்த பறவையெல்லாம் போகல, என்ன காரணம்?
பூரா யானை பறவைங்கம்மா.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது, யாரு குறை இருந்தாலும் மாறி குறை இருக்கக்கூடாது.
ஆமா, மாறி கடை வைக்க கூடாது.
அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம்.
ஆமா,
அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே உங்க காலில் விழுந்து
மல்லாத்தி போட்டு இந்த பிள்ளைய குப்புற
ஆசீர்வாதம் வாங்கு. பிறகு அந்த செய்தியை என்னிடம் தெரிவிக்க வேண்டும்.
சரி சரி சரிங்கம்மா சரிங்கம்மா.
சரியா? ஆளுக்கு ஒரு பக்கமா போகலாம். நீ என்ன பண்ற, நேரா போய் இந்த மரத்துல ஏறிக்க.
காவலை பாப்பான். ஆ ஆமாம்மா, அந்த பெரிய மரத்துல இவளை இந்த நடுவுல ஏற விடுவோமா?
ஆமா, நீ இந்த மரத்துல ஏறிக்க.
அம்மா, இந்த இவளை இந்த நடுமரம் கொஞ்சம் சின்னதா இருக்கு, அதுல ஏற விடுவோமா?
நான் என்ன பண்ண போறேன்,
நீங்க அந்த வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறீங்க.
பரன் இருக்குல்ல, அதுல இருந்தா நான் கவலை பார்க்க போறேன்.
வாமா. அப்படியா?
யாரு வந்தாலும் உடனே எனக்கு சொல்லணும், சரியா?
சரிங்கம்மா.
ஆளுக்கு ஒரு பக்கமா போலாமா?
ஆ
ஆளோலாம்.
டேய் ஜில்லு, போயிட்டு வரியா?
போயிட்டு மாமா.
பீரா ரெண்டு அமுக்க அமைக்கிறோம், வாடி வந்துட்டு போடி.
ஆமாம்மா,
பீரா ரெண்டு அமுக்க அமைக்கிறோம், வந்துட்டு போ.
விளக்கண 100 வாங்கி வைக்கட்டுமான்னு கேட்குறேன்.
இங்கே போ, சூர்யாட்ட சூர்யாட்ட சூர்யாட்ட.
50 100? 100 பத்தாது, 200 வாங்கிட்டு வா.